நல்லா ஹைட்டாக இருக்கீங்க. ஓகே, உங்கள் பேர்?
என் பேர் சுஜித்.
சுஜித். ஓகே, உங்கள் கம்பெனி பேர் பற்றி சொல்லுங்கள்.
மான்வி செராமிக்ஸ், அடுக்கம்பாறை, வேலூரில் இருக்குது.
சார், நீங்கள் வந்து இந்த எக்ஸ்போ, இதுதான் வந்து இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ஒரு பிராண்டு வந்து ஒரு எக்ஸ்போ ஹோஸ்ட் பண்ணுறதுன்றது. ஸோ நீங்கள் இது வந்த உடனே நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து ஒரு விஷயம் பார்த்த உடனே உங்கள் மைண்டில் வந்து ஒரு விஷயம் என்னது?
இல்லை, நிறைய எக்ஸ்போஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், ஆட்டோமொபைல், புக் ஃபேர்ஸ் எல்லாம். பட் டைல்ஸில் இவ்வளோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஷோரூம் விசிட்டே இன்றைக்கி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். 2 மந்த்ஸ் ஆச்சு நம்ம ஷோரூம் ஓப்பன் பண்ணிவிட்டு. ஸோ ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு I'm like unimaginable. ஆக்சுவலாக இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு ஷோரூம் மாதிரி இருக்கும்னு பார்த்தேன், but it's greater than that.
So நீங்கள் இன்வைட் பண்ண கெஸ்ட் எல்லாம் வந்தாங்களா இன்னைக்கு?
வந்தாங்க சில பேர், பட் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Maybe tomorrow or day after வருவாங்கன்னு நினைக்கிறேன். Business not yet, but almost like quotations மாதிரி போட்டிருக்கேன். So hope so it closes.
Sir, I wish you all the very best. நாளைக்கே உங்களுக்கு நிறைய லட்சத்தில் கோடியில் பிஸ்னஸ் வரணும்னு சொல்லிட்டு I wish you all the very best. Thank you so much for joining on the stage. Have a great business. Okay, thank you.